மேஷராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி என்ன நாள் பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாருடைய ஆதரவுமே உங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி எந்த வேலை கொடுத்தாலுமே அந்த வேலையை பார்த்து ஒரு டல் ஆகாமல், சோம்பல் ஆகாமல், அப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷாக அந்த ஒரு உற்சாகத்தோடு அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் என்னெல்லாம் வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு பிளான் போட்டு வச்சுருக்கீங்களோ அந்த வேலையெல்லாம் கரெக்டாக முடிச்சிருவீங்க. இந்த நாள் வந்து நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்களோ அந்த மாதிரி இருக்கும். உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி நீங்கள் நிறைய யோசிப்பீங்க. அவங்களுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கான முயற்சிகளையும் இன்றைக்கே நீங்கள் எடுப்பீங்க. மொத்தத்தில் மேஷராசிக்கு இன்றைக்கி நீங்கள் பிளான் பண்ணதெல்லாம் நடக்கக்கூடிய அருமையான நாளாக இருக்கும். ரிஷப ராசிக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சின்ன சின்ன விரிசல் இருந்தால் கூட இன்றைக்கி நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு உங்களோட அந்யோன்யம் வந்து அதிகமாகக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு பாசம், ஒரு அன்பு, ஆதரவு கிடைக்கக்கூடிய இந்த நாளாக இந்த நாள் இருக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழிலையும் சரி, உங்களுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சிருவீங்க. தொழில் வச்சுருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய லாபகரமான நாளாக தான் இந்த நாள் இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் இன்றைக்கி வாங்குவீங்க. வீட்டுக்கு ஏதாவது ஆடம்பர பொருள் வாங்கணுமா, இல்லை ரொம்ப நாளாக யோசித்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, வீட்டுக்கு இந்த பொருள் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசித்துருப்பீங்க. அதெல்லாம் இன்றைக்கி வாங்கக்கூடிய சூழ்நிலை நடக்கும். மித்தபடி உங்களுக்கு இந்த நாள் வந்து லாபகரமான அன்பும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். யார்ட்டையுமே உணர்ச்சி வசப்பட்டு டக்குன்னு பேசிடாதீங்க. வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கோங்க. அது இன்றைக்கி உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மிதுன ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களோட ஆதரவெல்லாம் கிடைக்கும். உறவினர்கள் மூலமாகவும் ஆதரவு கிடைக்கும். எல்லாருமே உங்ககிட்ட வந்து நல்ல ஒரு அன்போடு இன்றைக்கி பழகுவாங்க. சின்ன சின்ன இஷ்யூ இருந்தால் கூட அதெல்லாம் மறந்துட்டு சமாதானமாகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் உங்களுடைய கவனம் எல்லாமே குடும்ப விஷயத்தில் தான் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் அந்த மாதிரி தான் இருக்கும். அவங்களோட விஷயத்தில் அலட்சியம் இல்லாமல் எப்படி நம்ம வந்து நல்ல விதமாக நடந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு யோசனை இருக்கும். உங்களுக்கு வருமானமும் சாதகமாக இருக்கும். ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ எது இதை இந்த வருமானத்தை வச்சு நம்ம எப்படியெல்லாம் சேமித்து வைக்கலாம் அப்படிங்கிற கவனமும் உங்களுக்கு இன்றைக்கி இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு இன்றைக்கி உயர்ந்த நிலை தான். தொழில் விஷயங்களை பொறுத்த மட்டுக்கும் இன்றைக்கி லாபமான நாள் தான். ஸோ இந்த லாபமான நாளில் லாபமான தொகையை எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு நீங்கள் யோஸ் பண்ணீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு ஒரு அருமையான நாளாக இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட எல்லாம் வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கோங்க. ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி பேசி பழகிங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுகிறத குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. யார்கிட்டயாவது போய் நான் இதெல்லாம் செஞ்சு முடிச்சிருவேன்ப்பா, கண்டிப்பாக செய்வேன் அப்படின்ற வாக்குறுதியெலாம் இன்றைக்கி கொடுக்காதீங்க. என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறது ரொம்ப நல்லது. எந்த ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ஏதாவது ஒரு நல்ல செய்திக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, இல்லை ஏதாவது குடுக்கல் வாங்கல இன்றைக்கி பணம் வருமானு நினச்சிங்கன்னா அதெல்லாம் இன்றைக்கி எதிர்பார்த்த இடத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய உத்தியோகத்திலையும் நல்ல மாறுதல் இருக்கும். உத்தியோகத்திலையும் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. தொழிலையும் லாபமே கிடைக்கும். ஸோ கடகராசிக்காரங்களை பொறுத்த மட்டுக்கும் இந்த நாள் லாபமான நாள்.
ஆனால் வார்த்தைகளில் தெளிவாக இருந்தீங்கன்னா இந்த நாள் வந்து ஒரு அட்டகாசமான நாளாக இருக்கும். சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வாழ்க்கை துணையோட ஆதரவு கிடைக்கும், குழந்தைங்களோட அன்பு கிடைக்கும், எல்லா விதத்துலையுமே பேரண்ட்ஸோட ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்களுக்கு இந்த நாள் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக தான் இருக்கும். வெளி வட்டங்களை பொறுத்த மட்டுக்கும் வெளியாட்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட பழகக்கூடிய இன்றைக்கி வாய்ப்பு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு நல்ல லாபமே கிடைக்கும், நிறைய ஆதரவுகள் கிடைக்கும். நீங்கள் வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக போகிறது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு இன்றைக்கி பல சலுகைகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலை பொறுத்த மட்டுக்கும் இன்றைக்கி லாபம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் சிம்ம ராசிக்கு இன்றைக்கி லாபகரமான நாளாக இருக்கும். கன்னி ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, தொழிலெலாம் நல்லாயிருக்கும், வியாபாரமும் நல்லாயிருக்கும். உத்தியோகத்துக்கு பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு நிறைய வேலை கொடுப்பாங்க. அடுத்தவங்க வேலையும் சேர்த்து இழுத்து போட்டு பார்க்கக்கூடிய நிலைமையாக இருக்கும். வீட்லேயும் அப்படி தான், எல்லா வேலைகளையுமே உங்கள் தலையில் வந்து விழுகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஆக மொத்தம் உங்களுக்கு வேலை பளு தான் அதிகமாக இருக்குமே தவிர மித்தபடி தொழில் நல்லாயிருக்கும், வியாபாரம் நல்லாயிருக்கும், லாபம் கிடைக்கும். பல புதிய மனிதர்களை சந்திப்பீங்க, அவங்களால உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். பிரபலங்கள் யாராவது ஒரு தொழிலேயே ஒரு பெரிய ஆள் வந்து நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அவங்க மூலமாக உங்களுக்கு தொழில் நுணுக்கங்கள்லாம் புரிய வேண்டிய புரியக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். கன்னி ராசியை பொறுத்த மட்டுக்கும் இந்த நாள் வந்து லாபகரமான நாள் தான். கொஞ்சம் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். அதை எப்படி சமாளிக்கிறது, இந்த வேலைகளை யார்கிட்ட பிரித்து கொடுக்குறது, அந்த மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா இந்த நாள் வந்து உங்களுக்கு அட்டகாசமான நாளாக இருக்கும். துலாம் ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் இருக்கும். குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் இருக்குன்னா அதை நீங்கள் டக் டக்குன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க. அதை பற்றி பிரச்சனையே இருக்காது. உங்களோட மனசு வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக ஒரு தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய நிலையில தான் இன்றைக்கி இருக்கும். சில சில விஷயங்கள்ல நீங்கள் அடிபட்டிருப்பீங்க, அதனால் நிறைய புரிதல் கிடச்சிருக்கும். அதை வச்சு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தெளிவாக இருக்கும். உங்களுடைய எதிர்ப்புகள் இல்லை யாராவது உங்களுக்கு எதிரியாக இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் கூட உங்களுக்கு நண்பர்களாக்கும் வாய்ப்பு இருக்குது. அவங்க உங்களை பற்றி புரிஞ்சுக்கிறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த மட்டுக்கும் இன்றைக்கி உங்களுக்கு பல சலுகைகள் கிடைக்கலாம். ஏதாவது பதவி உயர்வு கிடைக்கலாம். ஏதாவது சின்ன சின்ன கிரெடிட்ஸு, பதவி உயர்வு இல்லைன்னா கூட நீங்கள் பார்க்குற வேலை நல்லா இருக்குன்னு மேலதிகாரிகள் பாராட்டினாலே அதுவும் ஒரு கிரெடிட் தானே, அந்த மாதிரி இருக்கும். தொழிலில் வந்து லாபமும் இருக்கும். துலாம் ராசிக்கு அற்புதமான நாள். உடல்நல பிரச்சனைகளை மட்டும் கவனம் கவனத்தில் இருந்தால் போதும். விருச்சக ராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் நண்பர்களுக்காக ஏதாவது பணங்கள்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பண வரவு வந்து ரொம்ப தாமதமாக இருக்கும். நண்பர்களுக்கு பண உதவி செய்யும்போது ரொம்ப கவனமாக இருந்து செய்கிறது நல்லது. குடும்பத்தில் உள்ளவங்களை எல்லாத்தையுமே நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிறீங்க. அவங்களுடைய விருப்பங்களெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக தான் இந்த நாள் இருக்கும். சொந்தக்காரவங்க மத்தியிலலாம் உங்களுக்கு நல்ல பேர் தான் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் உங்களுக்குன்னு வச்சுக்கிறத காட்டிலையும் உங்களோட பணத்தை அடுத்தவங்களுக்கு செலவு பண்ணுறதுல தான் தாராளமாக இருப்பீங்க. அதனால் உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு அந்தஸ்து புகழ் எல்லாமே இருக்கும். ஓ, விருச்சக ராசிக்கிறவங்களா உங்கள் பேரை சொல்லிவிட்டு இவரை போல் உண்டுமா அப்படின்னு சொல்கிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய அந்தஸ்து வந்து உயரும். உங்களுக்கு வந்து கடன் தொந்தரவு அதிகமாக இருக்கும். ஸோ கடன் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. இந்த கடன் வாங்கணுமா அப்படின்னு யோசிங்க. செலவு பண்ணுறதுலையும் சிக்கனமாக இருந்தீங்கன்னா இந்த நாள் வந்து அம் அருமையான நாளாக இருக்கும். புதுசாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட இன்றைக்கி ஆரம்பிக்கலாம். அதுக்கான நல்ல நாளாகவும் இது இருக்கும். வியாபாரத்தில் லாபமும் இருக்கும். கடன் வாங்குறதுல கவனமாகவும் இருக்கணும். ஸோ விருச்சக ராசிக்காரங்க அடுத்தவங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்து செஞ்சீங்கன்னா இந்த நாள் நல்ல நாளாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில் குளம் போகிறதுல தாங்க உங்களோட மனசு வந்து ரொம்பவே ஆர்வமாக இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அப்படி இருக்கும். ஏதாவது கோயிலுக்கு போகலாமா, ஏன்னா உங்களோட மனசு வந்து நிம்மதியாக இருக்கிறது கோயில் குளத்தில் தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஆன்மீக எண்ணம் வந்து உங்களுக்கு மேலோங்கி இருக்கும். நண்பர்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க அவங்ககிட்டலாம் கொஞ்சம் வீண் விவாதங்களை குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. ரொம்ப வாக்குவாதம்லாம் பண்ணாதீங்க. ஓகே ஓகேன்ட்டு போகிறது இன்றைக்கி ரொம்பவே நல்லது. இதுதான் சரி, இதுதான் கரெக்ட்னு அவங்ககிட்ட போய் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஸோ வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கோங்க. அப்புறம் வீட்டில் ஏதாவது குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன சிக்கல் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா கூட அது உங்களை புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி அதுவாகவே சரியாகக்கூடிய நாளாக இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் வந்து உங்களை வந்து நல்லா புரிஞ்சுக்குவாங்க. ஸோ அவங்கக்கிட்டையுமே தேவையில்லாத வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு போட்டியே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் திறமையாக இருப்பீங்க. உங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக தான் இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு மேலதிகாரிகள்கிட்டருந்து நல்ல பாராட்டுதல் தான் கிடைக்கும். எடுத்த வேலையத்தை நேர்த்தியாக முடிக்கிறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஸோ உங்களுக்கு இந்த நாள் வந்து நல்ல நாளாக தான் இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தொழில் நீங்கள் பண்ணுறவராக இருந்தால் உங்களோட தொழிலில் இன்றைக்கி அட்டகாசமான ஒரு வளர்ச்சி இருக்கும். நீங்கள் உத்தியோகத்தில் வேலை பார்க்குற மாதிரி இருந்தால் உங்களை அடிச்சுக்க ஆளே இருக்காது. நீங்கள் வந்து எந்த வேலை கொடுத்தாலும் அவ்வளோ ப்ராம்ப்டாக அவ்வளோ ஒரு சிறப்பாக முடிக்கிறதுல உங்களை வந்து மிஞ்சவே முடியாது. ஆனால் என்னென்னா, ஏதாவது மனசில் வச்சுட்டு அடுத்தவங்ககிட்ட போய் பேசும்போது இதை நம்ம பேசலாமா அப்படின்னு இல்லாமல் நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதையே வச்சு நீங்கள் ஓப்பனாக பேசுகிறது இன்றைக்கி ரொம்ப நல்லது. வேறு தொழில் விஷயமா ஏதாவது வெளியூர் பயணம்லாம் போனீங்கன்னா உங்களோட உடைமைகளை பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. வண்டி வாகனங்களில் போகும்போது உங்களோட வேகத்தை வந்து கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மகர ராசிக்காரங்களுக்கு வேறு என்ன சொல்கிறது அப்படின்னா, கிடைக்காதெல்லாம் சாப்பிடாம எது நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் தருது அப்படின்னு பார்த்து நீங்கள் சாப்பிட்றது நல்லது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு உணவு பிரியராக இருப்பீங்க. நிறைய ஃப்ரைட் ரைஸு, சிக்கன் அது இதுன்னு சாப்பிடும்போது கொஞ்சம் யோசித்து பார்த்து சாப்பிட்றது நல்லது. ஹெல்த்துக்கு நல்லது எது அப்படின்ற உணவுகளை தேடி தேடி சாப்பிட்றது இந்த நாளுக்கு ரொம்ப நல்லது. கும்பராசிக்காரவங்க அப்படின்னு சொன்னாலே பொறுப்பான ஆள் தான். குடும்பத்தில் அவங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கவங்க மேலே ரொம்ப அக்கறையாக இருப்பீங்க. அவங்களுக்கு இன்றைக்கி என்னெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பீங்க. ஏதாவது ரொம்ப காலமாக வாங்கி கொடுக்கணும், இந்த ஆடம்பர பொருள் நம்ம வீட்டுக்கு இருந்தால் அவசியம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த பொருள்லாம் வாங்குறக்கூடிய யோகம் வந்து இன்றைக்கி கிடைக்கும். உங்களோட சொந்தக்காரவங்களால் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல அனுகூலமான நாள் தான். அவங்களால ஏதாவது உங்களுக்கு உதவி கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாலையுமே உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ பெரும்பாலும் அவங்ககிட்ட எல்லாம் ரொம்ப குடும்ப விஷயங்களை பேசாமல் ஹாய் பாய் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த உறவு வந்து ரொம்பவே நீடிக்கும். உங்களுக்கு அந்த உறவுகளால் பிரச்சனையும் இருக்காது.
உத்தியோகத்துலேயும் சரி உங்களுடைய தலைமை பொறுப்பு வந்து சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு சில பொறுப்புகள்லாம் ஏற்ப ஏற்கிற மாதிரி இருக்கும். நிறைய உங்களை நம்பி வந்து நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. அதே மாதிரி தான் வீட்லேயும், ஓ நீங்கள் இருந்தீங்கன்னா ஓகே அப்படின்னு உங்கள் தலையில் கட்டுறதுக்கு தான் நிறைய வேலைகள் பொறுப்புகள்லாம் இருக்கும். அதையெல்லாம் திறமையாக சமாளிக்கிறனும். இன்றைய நாள் வந்து உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய லாபகரமான நாளாகத்தான் இருக்கும். மீன ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலலாம் நல்ல சுபகாரியங்கள் நிறைய நடக்குங்க. நல்ல விஷயங்களை பற்றி பேசுவீங்க. குடும்ப உறுப்பினர்கள்டையே மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். ஏதாவது எதிரிகள் இருந்தால் கூட உங்களை விட்டு விலகி செல்றதுக்கு இன்றைக்கி நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்கெல்லாம் உங்களை பார்த்து பயப்படக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கும். வீட்டில் வந்து மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களோட மனசுக்கு பிடிச்சவங்க யாராவது இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரியமானவர்களை இன்றைக்கி சந்திக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும். தொழில் வியாபாரத்தை மட்டும் பொறுத்த மட்டும் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும், லாபகரமாக தான் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இருக்காது. இன்றைக்கி நீங்கள் வியாபாரத்தில் என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் சாதிப்பீங்க. உத்தியோகத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு அதே நிலைமை தான். உங்களோட உங்களுடைய செல்வாக்கு தான் உயரும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை வந்து வேலை பார்க்குற இடத்துல கேட்டுக்குவாங்க. கூட வேலை பார்க்குறவங்களும் ஆதரவாக இருப்பாங்க. மொத்தத்தில் இன்றைக்கி வந்து நல்ல சுபகாரியங்கள் நகல நிகழக்கூடிய, உங்கள் வீட்டில் வந்து சந்தோஷம் அப்படியே பொங்கி வழியக்கூடிய நாளாக தான் இந்த நாள் இருக்கும்.